அப்படிங்கிற பேர்ல 20 வயதில் புரிய வேண்டிய விஷயங்களை எல்லாம் 10 வயதில் குழந்தை கொண்டு வந்து கொடுத்துட்டோம். கூட நிற்கணும். யாரும் ஒன்றும் அப்படியே புனிதர்களாக மேலிருந்து இறங்கி வரல. கேவலம் இல்லாத நினைவுகள் நம்ம தலைக்குள்ளே இல்லை. நான் இப்போ பேசிட்டு இருக்கும்பொழுது அத்தனை பேரும் மனது சுத்தமாகலாம் உட்கார்ந்துருக்கல. நமக்கு தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொன்னது எவ்வளோ அபாயகரமான வேலை. பாவம் ஒழுங்கா போட்டாங்க. நானா இருந்தா அழகு அப்படிங்கிறதுக்கு பதிலா ஒரு இக்கையும் சேர்த்திருப்பேன். அகத்தின் அழுக்கு முகத்தில் தெரியும் அப்படின்னா எந்த முகமும் பார்க்குற மாதிரி இருக்காது. நம்ம எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் தேவையில்லாத நினைவுகள் உண்டு, கேவலமான நினைவுகள் உண்டு, எல்லாமே உண்டு. அது வெளியே தெரியாத வண்ணம் பார்த்து கொள்வதற்கு பேர் சமுதாய நாகரிகம் என்ற புரிதலும் உண்டு. குழந்தைக்கு அது எதுவும் தெரியாது. அப்போ குழந்தைங்க எப்பவும் கையில மொபைல் போனோட இருக்காங்க அப்படின்னா, உங்க கைகள் இருக்க வேண்டிய இடத்தில் அவசர அவசரமாக அம்புலியை காண்பித்து சோறு ஊட்டியதை நிறுத்திவிட்டு ஆண்ட்ராய்டு போனை காண்பித்து சோறு ஊட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குழந்தை அப்படிதான் இருக்கும். எதை கொடுக்குறீங்களோ அதை வாங்கிக்கும். எதை கொடுக்குறீங்க? எங்க முன்னால் அப்படி யாருமே கிடையாது. ஆனா தோல்வியும் வெற்றியும் சொல்லிக் கொடுக்க பாட்டி தாத்தா இருந்தாங்க. நீங்க அதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆண்ட்ராய்டு போனை விட்டு குழந்தை கையை எடுக்கணும். இப்ப நீங்க பிச்சை எடுத்தீங்கன்னா அது 6வது வரலாம் மாறிடுச்சு.